بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா எங்களுக்கு இஸ்லாத்தில் பல வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். அந்த இபாதத்துகளில் மிக முக்கியமான ஒரு இபாதத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத்து சொல்வது. இதை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனில் இவ்வாறு கூறுகின்றான்: இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹு தஆலாவும் அவனுடைய மலக்குகளும் நபி அவர்கள் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். எனவே ஈமான் கொண்டவர்களே, விசுவாசிகளே, நீங்களும் அவர் மீது சலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே அல்லாஹு தாலா குர்ஆனில் வலியுறுத்திய, குர்ஆனில் முஃமின்களை பார்த்து கட்டளையிட்ட மிக முக்கியமான ஒரு இபாதத் நான் நபி சல்ல நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான கடமை. இந்த சலவாத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் கூறும்பொழுது கூறும்பொழுது இவ்வாறு கூறினார்கள்: மன் சல்லா அலைய சலாத்தன் வாஹிதத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷ்ரா. அதாவது யார் என் மீது ஒரு சலவாத்து சொல்கிறாரோ அல்லாஹு தாலா அதற்கு பகரமாக அவருக்கு பத்து சலவாத்து சொல்வான். அதாவது அல்லாஹு தாலா பத்து தடவைகள் அந்த அடியானுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வான் என்பதாக. எனவே இது பெரிய ஒரு இபாதத், மிக முக்கியமான இபாதத். நாம் எங்களை எங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர்வழிக்காக வேண்டி நாம் இஸ்லாத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் நிறைய தியாகங்களை, கஷ்டங்களை பட்டார்கள். எனவே இந்த கஷ்டப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஹப்பத் முஸ்லிமாக இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய எல்லோருடைய உள்ளத்திலும் இருக்கிறது. எனவே நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஒரு இதுதான் நாம் என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது. இந்த ஸலவாத்து சொல்வதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பயன் கிடைப்பதை போன்று நாமும் பயனடைகின்றோம். நமக்கு அல்லாஹு தாலா பத்து தட தடவைகள் அதுக்கு அல்லாஹு தாலா நமக்கு ச ஸலவாத்து சொல்கின்றான், ரஹ்மத் அருள் புரிகின்றான். அதுதான் நமக்கு அல்லாஹு தாலா ஸலவாத்து சொல்கின்றான் என்பதனுடைய அர்த்தம். சரி, இந்த சலவாத்தில் மிகச்சிறந்த சலவாத் எதென்று சொன்னால் நாம் அத்தஹியாத்தில் இறுதியில் ஓதக்கூடிய அந்த சலவாத்து தான் மிகச்சிறந்த சலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்ற கூடிய இந்த சலவாத்து தான் சலவாத்தின் மிகச்சிறந்த சலவாத். இது அல்லாமல் வேறொரு வேறு முறைகள் நாம் சலவாத்து சொல்லலாம். சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லது சல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி, இப்படி நம்ம சலவாத்து சொல்லலாம். சலாத்தோடு சேர்த்து நாம் சலாமையும் சேர்த்து சொல்வது தான் மிகச் சிறந்தது. இந்த சலாத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இதனை வெள்ளிக்கிழமை நாளில் நாம் அதிகமாக சொல்வது மிகச்சிறந்தது. அதுவும் வெள்ளிக்கிழமை பகலில் செல்வது செய் சொல்வது மிகச்சிறந்தது. இதை சொல்வதனால் இன்னும் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்னென்று சொன்னால், ஒரு முஸ்லிமுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் நீக்கப்படுகிறது என்பதும் ஹதீஸ்களில் வந்திருக்கிறது. எனவே நாம் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்துகளை நாம் இருக்கக்கூடிய எல்லா நேரங்களிலும் நாம் சொல்லிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் சலவாத்துகளை அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சொல்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.